மயிலே மயிலேனா இறங்க போடாது, நம்மளே பிடிச்சி இழுத்தாதான் உண்டு. எம்பிட்டு வாட்டி ஜாட மடையா சொல்லி பார்த்தா இந்த கிழவி புரியாத மாதிரியே தெரிஞ்சிச்சு. இப்போ நேருக்கு நேராக கேட்டவொடனே சரின்னு சொல்லிருச்சு. பேசாமல் 5 பவுன் கேட்ட இடத்துல 10 பவுனா கேட்டிருக்கலாம் போல. கொஞ்சம் அவசரப்பட்டு 5ன்ட்டான். சரி விடு, ஒன்றுக்கு 2 பேத்தி இருக்காங்க, அவ குத்த வச்சு அவ கல்யாணம்னா ஆளுக்கு 5 பவுனை கொண்டு வந்து போட சொல்லிடுவான். இப்போதான் மனசுக்கு நிம்மதியாக இருக்கு. அவளுக்கு மட்டும் 25 பவுனா ஏமா எந்த விதத்தில் குறைஞ்சு போயிட்டா? அவனும் படிப்புலையே அழகுல எல்லாத்துலேயும் சமம் தானே, அவனுக்கு மட்டும் எப்படி 20 பவுன் போட்டு கட்டி தரலாம்? இனிமே கிளவி வாயவே திறக்க முடியாது. பொண்ணுக்குன்னு கேட்டிருந்தா கூட ஏதாவது சொல்லி சமாளிச்சிருக்கோம். பேத்தி மருகளுக்குன்னு சொன்னானே வேற வழியே இல்லாமல் தலையாட்டிட்டு போகுது. கிடைக்கிற வரைக்கும் லாபம். இன்னும் 2 நாள்ல புரட்டாசி பிறக்க போகுது. எவளுக்காவது அந்த கூறு இருக்கா? அவ அவ வேலையை பார்க்கறா. மதனிகாரி வீட்டுக்கு வந்திருக்காளே, வாய்க்கு ருசியா நாலு சமைச்சு போடுவான்னு இருக்கா. இந்த மல்லிகாக்கு இருக்கணும். அவ மாமியா எனக்கு என்னன்னா அமைதியாக உட்காந்து மருமகளை குறை பேசிட்டு இருக்கு. இவ என்னன்னா சுத்தி சுத்தி வராளே தவிர உன்னையும் கண்ணில் காட்ட மாட்டேங்கிறாளே. கேட்டுருவோம், நேரில் வரட்டும், என்ன ஏதுன்னு கேட்டுருவோம்.
மதனி.
வா மல்லிகா.
என்னங்க மதனி, உங்களுக்காக பூஸ்ட் போட்டு எடுத்துட்டு வந்தேன், குடிங்க மதனி.
ம் ம்
உங்களுக்காக உங்க அண்ணன் பூஸ்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, அதான் உங்களுக்குன்னு போட்டு கொடுத்தேன். நீங்க தான் காப்பி டீ எல்லாம் சரியா குடிக்க மாட்டேங்கிறீங்கல்ல.
ஆமாம்மா, அதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப கெடுதல். அதான் அதெல்லாம் விட்டாச்சு. ஒன்லி பூஸ்ட் போன்விட்டா தான். அதெல்லாம் சரிதான். ஆனால் இந்த மாதிரி நாளெல்லாம் காலங்காத்தால நாங்கள் சிக்கனோ மட்டனோ சூப்பு வச்சு தான் குடிப்போம். காஃபி டீ எல்லாம் குடிக்கிறது இல்லை மல்லிகா. ஏன்னா புரட்டாசி மாதம் வேற பிறக்க போகுதுல்ல, அதனால நாலு நல்லா தான் சமைச்சு சாப்பிடணும். எங்கள் வீட்டில் இருந்தால் நாங்கள் சாப்பிட்ருப்போம். நீ தான் இங்கே வா இங்கே வான்னு கூப்பிட்ட. வந்ததுலேருந்து உன்னையும் கண்ணில் காட்ட மாட்டேங்கிறியே. கறியும் சோறும் போடுவேன்னு பார்த்தா இலையும் தலையும் சமைச்சு வைக்கிற. கேட்டால் முருங்கைக்கீரை உடம்புக்கு நல்லதுங்கிற, கேரட்டு கண்ணுக்கு நல்லதுங்கிற, இதெல்லாம் நல்லா இருக்கா சொல்லு? இதே நான் மட்டும் எங்கள் வீட்டில் இருந்தேன்னு வையேன், இன்னைக்கு சிக்கனு மட்டனு மீன் ராட்டு நண்டுன்னு ஒரு முழு விருந்தே வச்சிருப்பேன். உனக்கு எங்கே அதெல்லாம் தெரியுது?
ஐயோ மதனி, நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணும் இல்ல. அவர் ஏற்கனவே சொல்லிட்டு தான் போயிருக்காரு. இங்க பாத்தீங்களா, கோழி கூட பிடிச்சி வச்சிருக்கேன். நாட்டுக்கோழியை எடுத்து வேக வச்சு உங்களுக்கு சில்லி போட்டு தரேன். இன்னும் ஒரு மணி நேரத்துல சில்லி உங்க கைக்கு வந்துடும் மதனி. காலையில இட்லி சுட்டு கறி குழம்பு வச்சிடலாம்.
ஐயய்ய, என்ன மல்லிகா இது கோழி கறிங்கிற? நமக்கு அதெல்லாம் செட் ஆகாது. நான்வெஜ்னாலே எனக்கு மட்டன் தான். இந்த சிக்கன்லாம் சூடு தெரியுமா? மட்டன், ஃபிஷ்ஷு, ராட்டு, நண்டுன்னு எடுத்துகிட்டு வர சொல்லு. அதை விட்டுட்டு கோழிலே நிற்கிற. இதுதான் செலவு கம்மியாக இருக்கு, அப்படியே முடிச்சு விட்டு மதனியை துரத்தி விட்டுறலான்னு பார்த்தியோ?
ஐயோ மதனி, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்க அண்ணன் போயிருக்காரு. போன இடத்துல ராட்டு நண்டு மட்டன் எல்லாமே எடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. அது போக மீன் வேற 1 கிலோ தூக்கிட்டு வருவாரு. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க.
அப்பாடா, நான் கூட இந்த கோழியை கட்டி போட்டதை பார்த்துட்டு இதோட முடிச்சு விட்டுருவியோன்னு நினச்சேன். நல்ல வேலை. நான் ஒன்றும் சாப்பாட்டுக்காகலாம் சொல்லலை. உங்கள் அண்ணன் வேற இன்னைக்கு வராரா, அதான் எல்லாமே சரியா இருக்கணும் பாரு. இன்னைக்கு ஒரு நாள் விட்டோம்னா இன்னும் ஒரு மாசத்துக்கு அசைவ சாப்பாடே கிடையாது. அதான் கேட்டேன், நீ ஒன்றும் தப்பா எடுத்துக்காத.
இதுல என்ன மதனி இருக்கு? நீங்க என்கிட்ட கேட்டு வாங்கி சாப்பிடலாம். உங்களுக்கு இல்லாத உரிமையா சொல்லுங்க.
ஆ.
ம், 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 ம். நிஜமாவே உங்க வீட்டில் இம்புட்டை சமைப்பாங்களா, இல்லை நம்மளை சமாளிக்கிறதுக்காக இவ சொல்றாளா? ஒருவேளை மதிய சோத்துக்கு எதுவும் வரலனா ஹோட்டல் ஓடிட வேண்டியதா. இந்த ஊர்ல நல்ல ஹோட்டல் கூட கிடையாதே. தெரியாம வந்து இந்நேரத்தில் இந்த பட்டிக்காட்டில் மாட்டிக்கிட்டோம். என்ன பண்றது?
மல்லிகா.
வாங்க மாமா, காப்பி எடுத்துட்டு வரட்டுமா? இப்பதான் மதனிக்கு பூஸ்ட் போட்டு கொண்டு வந்து கொடுத்தேன். உங்களுக்கு வேணா பூஸ்டே எடுத்துட்டு வரட்டுமா?
வேணாம்மா, வரப்ப நாயர் கடையில் டீயை குடிச்சிட்டு தான் வரேன். அனிதா, எது வேணாலும் கூச்சப்படாம கேட்டு வாங்கி சாப்பிடுமா.
இது அப்படியே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், என்ன கேட்டாலும் கிடைச்சிடும். இங்கே இருக்கிறது இட்லியும் தோசையும் தான். மிஞ்சி போனால் வடிச்ச சோறு. இதுக்கு இம்புட்டு பில்டப்பு? ஆ கேட்குறோம் கேட்குறோம். கேட்குறதெல்லாம் இருக்கட்டும். எங்கள் ஊராக இருந்தா இந்நேரத்துக்கு காலையிலேயே கறி குழம்பு வச்சு மணக்க மணக்க சாப்பிட்ருப்போம். நீங்கள் என்ன இன்னும் கையில் பச்சை மீனோட சுற்றிக்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு வெறும் மீனோட முடிச்சிடலான்னு பார்த்தீங்களோ? ஏன்னா இதுதானே பட்ஜெட்டுக்கு உங்களுக்கு அடங்கும். அதான் கோழி மீனுன்னு இதோட முடிச்சிட்டீங்க போல.
அட அனிதா, என்னம்மா இப்படி சொல்லிட்ட? நீ வந்திருக்கிறப்ப இப்படி ஏதாவது செய்வோமா சொல்லு? உனக்கு மட்டன் தான் பிடிக்கும்னு உங்க மதனியை ஓயாம சொல்லுவாளே. மல்லிகா என்கிட்ட சொல்லி தான் அமைச்சா. அதான் எலும்பில்லா கறியா 1 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். உனக்கு தான் அம்புட்டோம். அது போக நண்டு ராட்டுன்னு எல்லாம் வாங்கியிருக்கேம்மா.
நெசமா?
இதுல என்னத்துக்கு போய்? பிள்ளைகளை நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா இருந்தா தானே எனக்கும் சந்தோஷம். வந்து விருதாளிகளுக்கு ஒன்றும் போடாம அனுப்பிட்டாங்கிற பேரு இந்த மூர்த்திக்கு வேணாம்.
ஓ அப்படியா? நான் கூட ஏதோ பேச்சுக்கு சொல்றீங்கன்னு பார்த்தேன். கூட பையில எல்லாமே இருக்கா?
ஆமாம்மா, பேச்சுக்கு என்ன பேச்சுக்கு? உங்க அண்ணி எல்லாத்தையும் செஞ்சு போடுவா. வராதவங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க. நாலுங்கிழமை 2 நாள்ல பிறந்துரும். அப்புறம் ஒரு மாசத்துக்கு ஒன்னையும் பார்க்க முடியாதுல்ல. அதான் அண்ணன் எல்லாத்தையும் போய் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ, அதுக்காக தான் நானும் சொன்னேன். எனக்கும் ஒன்றும் சாப்பிடணுங்கிற ஆர்வம்லாம் கிடையாது. இருந்தாலும் எல்லாரும் சாப்பிடணும்ல, அதான் சொன்னேன்.
ஆ சரிம்மா சரிம்மா. மல்லிகா, சட்டு புட்டுன்னு செஞ்சு விருந்து வச்சிருமா. வந்தவங்களும் ரொம்ப நேரம் காக்க வைக்காத.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பொறுமையாக செய்ய மல்லிகா. எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை. ஆனால் எல்லாத்தையும் செஞ்சுட்டு கூப்பிடு.
மதனி, ஒரு மணி நேரத்துல எல்லாம் செஞ்சிருவேன். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. எனக்கு அடிக்கடி செஞ்சு செஞ்சு பழக்கம்.
ஆ அப்போ சரி அப்போ சரி. சமைச்சிட்டு சீக்கிரம் சொல்லிவிடு. வந்து நீ சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன்.
இந்த மல்லிகா, எல்லாத்தையும் எடுத்துட்டு உள்ள போ.
ஆ கொடுங்க.
பரவாயில்ல, காசு பணம் இல்லைனாலும் சாப்பிட்றதுக்கு வஞ்சம் இல்லாமல் தான் தின்னுதுங்க. அது வரைக்கும் நமக்கு நல்லதுதான். ஒரே நாள்ல இம்புட்டு நம்ம கூட எடுக்க யோசிப்போம். பரவாயில்ல பரவாயில்ல, எடுத்தா சரி. ஏற்கனவே கல்யாண செலவுக்கு பணம் பத்தாம அங்கேயும் எங்கேயும் நம்ம மகன் கிடந்து அல்லாடிக்கிட்டு இருக்கான். இந்த நேரத்தில் புதுசாக 5 பவுனுனா யாரு கொண்டு போய் செய்யறது? சம்மந்தி அம்மா கேட்குறப்ப மூஞ்சுக்கு நேராக மறுக்கவும் முடியல. சரி சரின்னு தலையாட்டுற மாதிரி ஆகிப்போச்சு. எப்படி செய்யறதுன்னு நினைச்சா தலையே சுத்துதே. இன்னைக்கு பவுன் விற்கிற நிலைமைக்கு பவுனு 80,000 90,000 போயிட்டு இருக்கு. 5 பவுனுனா எம்புட்டு சிரமம். 5 பவுனு 4-4.5 லட்சத்துக்கிட்ட வருமே. கல்யாண செலவு சீர் வரிசை நம்பிட்டு இருக்கிறப்போ இப்போ நான் எங்க இதை பாக்குறது? இந்த அரவிந்தனுக்கு ஃபோன் அடிச்சேன், ஆளையே காணுமே. நான் வந்தோடனே விஷயத்தை சொல்லிடணும்.
அம்மாச்சி.
வா திவ்யா கண்ணு, சாப்பிட்டியா?
அம்மா இப்போது சமைச்சிட்டு இருக்காங்க அம்மாச்சி. சமைச்சாலும் சாப்பிடலாம். எனக்கு கதை ஏதாவது சொல்லுங்க அம்மாச்சி, போர் அடிக்குது.
என் கதையே இங்க சிரிப்பா சிரிக்கிறது. இதுல நான் எங்க இருந்து ஊருக்கு இதை சொல்ல? என்னத்த பண்ண, பச்சை புள்ள ஆசையா வந்து கேக்குது, கதை சொல்ல கூட மனசு வரல. திவ்யா கண்ணு, உன் சித்தி உள்ளதான் இருக்கா, அவகிட்ட போய் கதை கேக்குறியா?
ஆ சூப்பர் அண்ணாச்சி. சித்தியும் சூப்பர் சூப்பரா கதை சொல்லுவாங்களே. போன் கூட போட்டு தரோம். நான் போறேன்.
அம்மா, அட அரவிந்தா வாயா. அம்மா என்னம்மா முகமெல்லாம் ஒரே வாட்டமா இருக்கு? ஃபோனில் கூட சரியா பேசல, என்ன விஷயம்? மக வீட்டுக்கு வந்தா மகளை பார்த்து சந்தோஷமா இருப்பேன் நினைச்சு வச்சா எனக்கு ஃபோனை போட்டு என்ன என்னையாங்கிற? இதை பற்றியும் கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல அரவிந்தா. என்னம்மா? பணம் தானே, எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். நாளைக்கே போய் நகையெல்லாம் எடுத்துடலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத. அது இல்லையா, நகை வந்து என்ன நகை நகைன்னுக்கிட்டு நகையெல்லாம் அவளுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து புது டிசைனாக எடுத்து கொடுத்துருவோமா? பணம் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இல்லையா, ஒரு 5 பவுனு.
மச்சான் வந்துட்டீங்களா?
ஆமா மாப்பிள்ளை, இப்பதான் வந்தேன்.
உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். வாங்க வாங்க.
ஐயோ மாப்பிள்ளை வந்துட்டாரே, இனிமே இதை பத்தி பேசினா சரி வராது.
வாங்க மாப்பிள்ள, உள்ள வாங்க. உங்க தங்கச்சி பார்த்தாலே இல்லையா?
இல்ல மச்சான், இனிமே தான் உள்ள போகணும்.
வாங்க வாங்க, விருந்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கு, வாங்க.
எதுக்கு மச்சான் இதெல்லாம்? நம்ம என்ன விருந்தாளியா?
இருக்கட்டும் மச்சான், எல்லாரும் ஒரு நாள் வரீங்க, அப்போ கூட செஞ்சு போடலன்னா எப்படி? உங்களுக்கு செஞ்சு போட்டு நீங்க சாப்பிட்டாதான் எங்களுக்கு சந்தோஷம். வாங்க உள்ள போவோம். அத்தை என்னத்தை முகம் ஒரு வாட்டமா இருக்கு?
அம்மா நீ கூட என்கிட்ட ஏதோ சொல்லு. நீ ஒன்றும் இல்லை மாப்பிள்ளை. என்னம்மா விஷயம்? ஒன்றும் இல்லையா? ஒன்றும் இல்லை.
அப்புறம் என்ன, வாங்க உள்ள போவோம். எதுக்கு இப்படி வாசல்லே நின்றுக்கிட்டு?
ஆ சரி மாப்பிள்ளை. சே சொல்ல முடியாம போச்சே. சரி கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்லிக்குவோம். பரவாயில்ல, வீடே மணக்க மணக்க சாப்பாடு ரெடி ஆகிட்டு தான் இருக்கு. என் பையனுக்கு செலவு தான். இவ குடும்பத்தையே கூட்டிட்டு வந்து கும்மி அடிச்சுக்கிட்டு கிடக்கா. இருந்தாலும் என்ன பண்றது, சின்ன மீனை போட்டால் தான் பெரிய மீனை பிடிக்க முடியும். செய்யட்டும் செய்யட்டும். 5000 ரூபாய் செலவு பண்ணா 5 லட்ச ரூபா கிடைக்குதுன்னா என்ன சும்மாவா? செய்யட்டும்.
மல்லிகா, மல்லிகா, யாரு வந்திருக்காங்க பாரு.
வரேன் மாமா.
இவனும் வந்துட்டானா? சரி நல்லதான் நாலு வார்த்தை பேசி வைப்பான். அத்தை நல்லா இருக்கீங்களா? உடம்பெல்லாம் சௌகரியமா இருக்கா? எனக்கு என்னப்பா, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஆ எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு அத்தை. ஆ இப்போதைக்கு சம்பளம் எம்பிட்டு வரும்? அது வரும் ஒரு 50,000 கிட்ட வருது. பிடித்தமெல்லாம் போல கையில ஒரு 45 ரூபா நிக்குது. அப்படியா? சந்தோஷம் சந்தோஷம். ஒண்ணுக்கு 2 பேரும் வேலைக்கு போறீங்க. இப்படி இருந்தாலும் இந்த காலத்துல குடும்பம் பண்ண முடியும். நல்லா பார்த்து படிச்சபடியா கட்டியிருக்க, அது வரைக்கும் சந்தோஷம் தான். ஆமாங்க, அவளும் நானும் சேர்ந்தா தானே எல்லாமே பண்ண முடியுது. இப்போ தங்கச்சிக்கு வேற கல்யாணம் வச்சிருக்கோம். இருக்கிற கடன்லாம் அடைக்கணும். 2 பேரும் வேலைக்கு போனாதான் இந்த காலத்துல பழம் போட்ட முடியுது. ஆமையா ஆமையா, லவ் மேரேஜ் பண்ணாலும் நல்லா குதிரை கொம்பா தான் பிடிச்சிருக்கேன். நல்லா படிச்சு பணக்கார வீட்டு பிள்ளையா வேலைக்கு போற பிள்ளையா பார்த்துல பிடிச்சிருக்கேன். அத்தை அப்படியெல்லாம் இல்லத்த, இருக்க வேண்டியதானே, இருக்க வேண்டியதான். இதனால என்ன இருக்கு?
அண்ணே வானே.
ஆ வரேன் மல்லிகா, வரேன்.
ஒன்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நல்லா நல்லா இருந்துச்சா?
ஆ நல்லா இருந்துச்சுமா.
பஸ் இறங்கணும்னு ஃபோன் அடிச்சிருக்க வேண்டியதானே? அவங்கள அமுச்சு வச்சிருப்பேன்ல, அவங்களோட ஏடி வண்டியில வந்திருக்கலாம்ல.
இல்லைம்மா இருக்கட்டும், நான் கேப் புக் பண்ணி தான் வந்தேன்.
அப்படியா? சரி சரி, நான் இரு தண்ணி கொண்டு வரேன்.
அட மல்லிகா, என்ன இது? அண்ணன் ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்காரு, வெறும் தண்ணி எடுத்து வரேன்னு சொல்ற. போ போய் என் மகன் தான் சூப்பு வைக்க ஆட்டுக்காலு நெஞ்சு எலும்பு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான்ல, எல்லாத்தையும் தட்டி போட்டு சூப்பு வச்சேன்னு சொன்னில, அதை எடுத்துட்டு வந்து அண்ணனுக்கு கொடு. இப்படி தூரம் பிரயாணம் பண்ணி வந்தது உடம்பு ஒரே அலுப்பா இருக்கும். குடிச்சிட்டு போய் குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டோம். சூப்பு குடிச்சா பசி எடுக்க முடியே.
எத்த நீங்களா சொல்றீங்க?
என்னடி இது, சொன்னாலும் உம்முங்கிறீங்க, சொல்லலைன்னாலும் உம்முங்கிறீங்க. இதே இந்த அத்தை அப்பெல்லாம் சொல்றவ இல்லையா? நீயே சொல்லு. போ, போய் எடுத்துட்டு வா.
ஆ சரித்த சரித்த.
தம்பி போங்க, போய் கை கால் கிளம்பிட்டு வந்து சூப்பு குடிங்க. எதுக்கு அதெல்லாம்? தண்ணியும் மோரை கொடுத்தா கூட போதுமே. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. எங்க வீட்டுக்கு பொண்ணை கட்டி கொடுத்துருக்கீங்க, வந்தவங்களை நல்லபடியாக கவனிக்கலைன்னா எப்படி? நல்லபடியாக கவனிச்சு அமிச்சாதானே உங்க மனசும் வயிறு நிறையும். இப்படி ஒரு தங்கமா ஒரு மருமகளை அனுப்பிச்சு வச்சிருக்கீங்க, அதுக்கு நாங்கள் எப்படி செஞ்சாலும் பத்தாது. போங்க, போய் கை கால் கிளம்பிட்டு வாங்க.
ஆமாண்ணே, உள்ள வெந்நீர் ஊற்றி வச்சிருக்கேன், போய் கை கால் அலம்பிட்டு வா, சூப் எடுத்து தாரேன்.
ஆ, சரிம்மா. உங்க அண்ணி எங்க?
மதனி அங்கதான் இருக்காங்க, நீ போ.
ஆ சரி.
மல்லிகா, எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, சட்டுன்னு போயிட்டு வந்துடட்டுமா?
வரப்ப அப்படியே சொல்ற சாமான் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
சரி சரி, நான் வண்டி எடுத்துக்கிட்டு இருக்கேன், நீ போய் கூட போய் எடுத்தாண்டா, சரியா?
ஆ சரி, நீங்க போங்க, நான் வரேன். எத்த.
என்ன மல்லிகா?
எத்த, எனக்கு உண்மையிலே இன்னைக்கு சந்தோஷத்துல கண்ணில் தண்ணியா வருது.
என்னடி அம்மா, என்ன ஆயிப்போச்சு? எதுக்கு இப்ப கண்ணெல்லாம் கலங்குறவ?
இல்லை சார், நான் கல்யாணம் ஆகி எம்புட்டு வருஷம் ஆகுது. ஒவ்வொரு வாட்டியும் என் குடும்பத்தார் இங்கே வந்துட்டு போகிறப்போ ஏதாவது பண்ணி பிரச்சனையாகி அவங்க அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த வாட்டி அவங்க கிட்ட இங்கே நல்ல விதமாக நடத்துக்கிறீங்க பார்த்தீங்களா? என்னை விட ஒரு படி மேலே போய் இம்புட்டு அக்கறையாக விசாரிக்கிறீங்க, கவனிக்கிறீங்க. எனக்கு பார்க்குறப்பயே ரொம்ப சந்தோஷமா இருக்குதே.
அட இது என்ன பிரமாதம்? யார் அவங்க? அண்ணியம்மா. நம்ம வீட்டில் சம்மந்தம் பண்ணவங்க, என் சம்மந்தி, உன் அண்ணன், இதெல்லாம் நான் பாரபட்சம் பாப்பனா சொல்லு. உன் தங்கச்சி வேற, மூர்த்தி தங்கச்சி வேற ஒண்ணா, எல்லாம் என் மக்கள் தான். இதில் என்ன பெரிய விஷயம் இருக்கு? போ, போய் மூர்த்திக்கு கூட போய் எடுத்து கொடுத்துட்டு வா. அப்புறம் உங்க அண்ணனுக்கு சூப்பை ஊற்றி கொடு. வந்த வர ரொம்ப நேரம் காக்க வைக்க கூடாது, சரியா?
ரொம்ப thanks அத்தை.
அட thanks ஆக thanks. போமா, போய் வேலை இருந்தா பாரு. இதுங்க கிட்ட கேட்டுக்கு இதுங்களுக்கு நெஞ்செலும்பு சூப்பு கேட்குதா? சூப்பு. ஏதோ 5 பவுன் நகை ஒத்துக்குச்சுங்களே, மனசு மாறுறதுக்குள்ள நம்ம ஆட்டையை போடணும்னு பார்த்துட்டு இருந்தா இவ என்னமோ கவனிக்கிறாங்களாம். சரி, நமக்கு காரியம் ஆகிற வரைக்கும் பல்ல இழிச்சு வைப்போம். எப்படியோ 5 பவுன் வந்து சேர்ந்தா சரிதான் இப்போ.